கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்புக்கினியவர்களே, உங்களை மறுபடியும் இந்த நல்ல நண்பன் இயேசு சேனல் மூலமாய் நித்தியம் சேர்க்கும் சத்தியம் என்கிற காணொளி வாயிலாக சத்தியத்தை பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த உலகத்திலே அதிகமாய் நாம் எதிர்பார்க்கிறது பணம், பொருள், வெள்ளி, பொன், இவைகளிலே நம்முடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது. உலகம் சொல்லுகிறது, பணம் என்றால் பாதாளம் வரை பாயும், பணம் பத்தும் செய்யும் என்று. ஆனால் வேதம் அதற்கும் ஒரு மட்டுதான் போடுகிறது. பணம் எல்லாவற்றுக்கும் உதவும் தான், ஆனா பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் என்று சொல்லப்படுகிறது. இங்கே பூமியிலே இந்த வேதத்தை உருவாக்கின காலங்கள் முதல், இந்த பூமி அண்ட சராசரங்கள் உண்டான காலம் முதல் இந்த வெள்ளிப்பணம் என்கிற ஒரு காரியத்தை குறித்து நான் உங்களோடு பேச ஆசைப்படுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விலை மதிப்பில்லாத பரிசுத்த தேவன், அவருக்கு இந்த பூமியிலே யூதாஸ் காரியோத்து காட்டி கொடுக்கப்படும் போது அவருக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட பணம் வெறும் 30 வெள்ளிக்காசுகள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த விலை மதிப்பில்லாத என் தேவனுடைய இரத்த கிரயத்திற்கு அவன் பேசிக்கொண்ட பணம், நிர்ணயித்த பணம் இந்த உலகத்தின் மனிதர்கள் யூதாஸ் காரியத்திலே 30 வெள்ளிக்காசு. அது கடைசியிலே ஒருவருக்கும் பயனில்லாமல் போய்விட்டது. அடுத்து பாருங்க, பரிசுத்தவான் என்று சொல்லப்படுகிற யோசேப்பு. அந்த யோசேப்பு தன் சகோதரர்களாலே அவன் எரிச்சல் அடையப்பட்டு அவன் தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் பிள்ளையாயிருந்து இவர்கள் செய்கிற குற்றங்கள் குறைகளையும் தேவன் வெளிப்படுத்துகிற காரியங்களையும் வெளிப்படுத்தினதுனாலே அவன் மேல் ஆண்டவருடைய சமூகத்திலே அன்பாய் உடன் பிறந்த சகோதரர்களை இணைந்து அவனை விற்று போடுகிறார்கள். அந்த யோசேப்புக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலை வெறும் 20 வெள்ளி காசுகள். இவன் தேவனுக்கு முன்பாக கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை நிர்ணயிக்கிறவனாய் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே சொல்லப்படுகிற யோசேப்பு. இந்த யோசேப்பின் விலை வெறும் 20. இவன் தன் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள அவன் பட்ட பாடுகள் அதிகம் அதிகமாய் இருந்தது. என் தேவனும் இந்த பூமியின் பாவங்களை மீட்பதற்காக அவர் 30 ஆண்டு காலங்கள் தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் கீழ்ப்படிந்து 3.5 வருடங்கள் ஊழியம் செய்து அவர் ஊழியத்தை முடிக்க போகும்போது அவருக்கு நிர்ணயம் 30 30 வெள்ளிகள். வேதத்திலே ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், ஒரு களம் கோதுமையினுடைய விற்பனையின் நிலங்கள் அங்கே இருந்து உண்டாக்கப்பட்டது போது 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே 1.5 கலம் கோதுமை 15 வெள்ளிக்காசுக்கு விற்கப்படுகிறது. அடுத்த ஒரு இடத்துல சாராளுடைய முக்காட்டை குறித்து அபிமெலேக்கு என்கிற மனுஷன் அவளை பார்த்தவனே அழகி என்று கண்டு அவளோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டதனாலே ஆபிரகாமிடத்துல வரும்போது அவன் சொல்லுகிறான், சாராள் என் சகோதரி என்று.
சாராள் சொல்லுகிறாள், அவர் என் சகோதரன் என்று. இவன் திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று உத்தம இருதயத்தோடு கொண்டு போன இடத்திலே அவன் வீட்டிலே அந்த இரவு பொழுதிலே தேவன் வெளிப்பட்டு பேசுகிறார், சாராளை தொட்டாயே ஆனால், சாராயை தொட்டாயே ஆனால் நீ செத்தாய், அவள் அவனுடைய மனைவி என்று சொன்ன உடனே இவன் கொண்டு வந்து ஆபிரகாமிடத்தில் ஒப்படைத்து சொல்லுகிறான், நீ ஏன் எனக்கு இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று எனக்கு கர்த்தர் சொல்லாவிட்டால் நான் என்ன செய்வேன்? எனக்கு மிகுந்த வேதனையை உண்டு பண்ண தெரிந்தாயே என்று சொல்லி அவளுக்கு வெட்கம் உண்டாகும்படி முக்காடு போட்டுக் கொள்ளும்படியாய் அங்கேதானே 1000 வெள்ளிக்காசுகள், ஒரு முக்காட்டுக்கு 1000 வெள்ளிக்காசுகளை செலவிடுகிறார்கள். அதே போல சிம்சோன் என்கிற நசரேயனாய் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கும்படியாய் கொண்டு வரப்பட்டதான தேவ திட்டத்தின் மகனாகிய சிம்சோன் தெலீலாளின் மடியிலே விழுந்து கிடக்கிறான். அநேக இடங்களிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறான். அவனை கொன்று போடுவதற்கும் எங்களிடத்துல பிடித்து கொடுவதற்கும் ஒரு மனுஷனிடத்துல கொடுக்கப்பட்ட வெள்ளிக்காசனுடைய விலை எவ்வளவு தெரியுமா? சிம்சோனுக்காக 1100 வெள்ளிகள் கொடுக்கிறார்கள். எவ்வளவு கேவலமான அந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கு எவ்வளவு செலவினங்கள் பாருங்கள். உண்மைக்கும் உத்தமத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் விலை ரொம்ப கேவலமான விலை. இதே போல ஒரு உலகத்திலே ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு நல்ல சுகம்பலன் ஆரோக்கியம் வேண்டும். மருத்துவமனைக்கு போனா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவான். அதே ஒரு தேவ மனிதன் கை வைத்து ஜெபித்து அவனை ஆசீர்வதித்தால் அவனுக்கென்று கொடுக்கிற அந்த ஊழியத்துக்கென்று கொடுக்கிற பணம் மிக மோசமான சூழ்நிலையில இருக்கும். ஆனால் மருத்துவமனையில பயமுறுத்துவார்கள். இதே இது ஒரு செய்வினை கட்டோ மந்திர மாயங்களோ செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பணம் அளவே இல்லாமல் கொடுப்பார்கள். ஏனென்றால் பயம். இந்த உலகத்தின் காரியம் அப்படித்தான் இருக்கிறது. என் அன்புக்குனியவர்களே, இனி நீங்களும் நானும் தேவனுக்கு கொடுப்பதிலே நாம் உற்சாகமாயிருப்போம். தேவன் இந்த காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கொடுத்த தயவுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரித்து, நீங்கள் பண ஆசை போதும் என்ற மனதோடு கூட இருங்கள், அதுவே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.